கோபிக்கும் பாக்கியாவிற்கும் டும் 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 மாமா வேலை பார்க்கும் ஈஸ்வரி, சொம்பு தூக்கும் வாரிசு வெளியாகியிருக்கும் அப்டேட். தற்போது கோபிக்கு மறுபடியும் பாக்கியாவை திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஈஸ்வரி முடிவு எடுத்து விட்டார். ஆனால் கோபியை கூப்பிட்டு உனக்கும் பாக்கியாவுக்கும் நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்கிறார். கோபி வேண்டாம் வேண்டாம், இப்பதான் ஒரு பிரச்சனையை முடிச்ச, மீண்டும் மறுபடியும் நீ ஒரு பிரச்சனையை தூண்டாதமா என்று ஈஸ்வரியை திட்டுகிறார். ஆனால் என்ன சொன்னாலும் ஈஸ்வரி கேட்கப் போவதாக இல்லை. கோபி வாழ்க்கையில் இருந்து ராதிகாவை சதி பண்ணி ஈஸ்வரி துரத்திவிட்டார் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் தற்போது கோபிக்கு மறுபடியும் பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று ஈஸ்வரி முடிவெடுத்து விட்டார். அதனால் கோபியை கூப்பிட்டு உனக்கும் பாக்கியாவுக்கும் நான் மறுபடியும் கல்யாணம் பண்ண வைக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கோபியும் அதற்கு நான் மறுப்பு தெரிவிக்கிறேன், எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் கோபி கண்ணில் பாக்கியாவுடன் சேர்ந்து வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்று ஃபீல் பண்ணுகிறார் என உணர்ந்த ஈஸ்வரி கோபியிடம் உனக்கு பாக்கியாவை கல்யாணம் பண்ண ஓகே தானே என்று கேட்க நிலையில் கோபியும் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதற்கேற்ப ஈஸ்வரி புரிந்து கொண்டார். கோபிக்கும் சம்மதம் என்றுதான். உடனே சூட்டோடு சூடாக இந்த விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிய ஈஸ்வரி பாக்கியாவிடம் பேசுகிறார். அதே நேரத்தில் எப்படி பேசுவது, பாக்கியா எப்படி எடுத்துக்கொள்வார் என்று தெரியாத நிலையில் வாய்க்கு வந்தபடி உளறிவிட்டு அந்த இடத்திலிருந்து ஈஸ்வரி எஸ்கேப் ஆகிவிடுகிறார். எப்படி பேசுவது என்று தெரியாமல். பிறகு எழில் மற்றும் செழியனை கோவிலுக்கு வரவழைத்து பாக்கியாவிற்கும் கோபிக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் என்று முடிவு பண்ணிவிட்டேன். அவர்கள் இருவரும் ஒரு துணை வேண்டும், அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து அவர்கள் கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்று பிளான் செய்கிறார்கள். இதை கேட்டதும் எழில் அதிர்ச்சியான நிலையில் அதெல்லாம் முடியாது, அப்பா செய்தது துரோகம், அதனால் மறுபடியும் அம்மாவுடன் சேர்ந்து வாழ்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியுமே இருக்காது என்று பிடிவாதமாக சொல்கிறார். ஆனால் ஈஸ்வரி சொன்னதுமே செழியன் அம்மாவிற்கு அப்பாவிற்கும் ஓகே என்று என்றால் எனக்கும் ஓகே என்றுதான் தெரிவிக்கிறார். பிறகு எழிலிடம் ஈஸ்வரி உங்கள் அம்மாவுக்கு இதில் ஓகே என்றால் நீ எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்க கூடாது என்று சொல்கிறார். பிறகு எழிலும் அவர்கள் இரண்டு பேருக்கும் ஓகே என்றால் எனக்கு ஓகே என்று சம்மதம் தெரிவிக்க நிலையில் ஈஸ்வரி இதுபோதும் எனக்கு மற்ற விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று களத்தில் இறங்க தயாராகிவிட்டார். தற்போது எப்படியாக இருந்தாலும் பாக்கியா சம்மதிக்க மாட்டார் என்றுதான் தெரிகிறது. ஆனால் இந்த சீரியல் முடிவடைவதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒரு சில நாட்களில் பாக்கியா சம்மதித்து விடுவார். இரண்டு பேரும் பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து வாழப்போவதாகத்தான் காட்டப்படும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.